இது வரைக்கும் நமக்கு ஏதோ கொஞ்சம் தெரியும், சில சில விஷயம் தெரியும். அதாவது ஒளி நம்ம நினைக்கிறோம், நமக்கு ஏதோ ஒரு வெளிச்சம், ஒரு அறியாமைன்ற இருள் இருந்து சில வெளிச்சங்கள் நமக்கு கிடைச்சதுன்னு நினைச்சிருப்போம். ஏதோ எனக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னது கூட மறைஞ்சு போச்சு. இந்த கண்ணை கட்டி காட்டுல விட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே காடே தெரியாது நமக்கு, வழி தெரியாத காடா இருக்கும். இதுல கண்ணை வேற கட்டி விட்டுட்டாங்கன்னா எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும். அப்படி ஒரு நிலைமை ஒவ்வொரு சாதகனுக்கும் வரும் அப்படிங்கிறாரு. அதாவது நீங்க முதல்ல இருளை கொண்டாட கத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறாரு. இருள்ன்றது ஒரு மரணத்தை வரவேற்கக்கூடியது. அதுல ஒரு அருமையா ஒரு வார்த்தை சொல்வார், நான் மரணத்தையே கொண்டாட சொல்றேன், நீங்க வாழ்க்கைய கூட கொண்டாட மாட்டீங்களேன்னு கேட்பாரு. நம்ம வாழ்க்கையில துன்பம் வர்றதுக்கு நல்லா டீப்பா ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா நம்மளோட ஆணவம் தான் காரணமா இருக்கு. நரகம் என்றது யாரும் இல்லை, நீதான் நரகம். அதாவது நான் என்ற எண்ணம் தான் நரகத்துக்கான ஆரம்ப புள்ளி. தான் என்ற அந்த இருப்ப விட்டு கொடுக்க மனசு இல்லாம பிடித்து கொள்ளக்கூடியதுதான் இதுல எதிர்மறையான விஷயம், பாதகம் என்றது. அப்ப சாதகம் என்ன? தளர்வாயிரு. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நாலாவது பள்ளத்தாக்குல ஒரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க. அதாவது இது வரைக்கும் நமக்கு ஏதோ கொஞ்சம் தெரியும், சில சில விஷயம் தெரியும். அதாவது ஒளி நம்ம நினைக்கிறோம், நமக்கு ஏதோ ஒரு வெளிச்சம், ஒரு அறியாமைன்ற இருள் இருந்து சில வெளிச்சங்கள் நமக்கு கிடைச்சதுன்னு நினைச்சிருப்போம். ஆனா இந்த நான்காவது பள்ளத்தாக்குக்கு போகும்போது மொத்தமும் இருள் சூழும் போது நமக்கு உள்ள ஒரு பெரிய சந்தேகம் எழும். அது நார்மலா இருக்கிற சந்தேகம் கிடையாதுன்னு சொன்னார் இல்லையா? அடி ஆழத்துல இருந்து எழக்கூடிய சந்தேகம். அது எதை கேட்குமா? இது வரைக்கும் நான் போன பாதை கரெக்டு தானா? நான் ஒரு தவறான பாதையை தேர்ந்தெடுத்துட்டானா? இந்த ஆன்மீக பயணமே ஒரு முட்டாள்தனமானதான் கூட சொல்லுவேன். தப்பான வழியில நான் போயிட்டேனா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வரும். இது எல்லாமே ஒரு வகையில நான் படிக்கும்போது தோணுது, நமக்கான தேர்வுகளாதான் இருக்கும். ஏன்னா நீ கடைசியா அடையும் போது ஒரு துளி சந்தேகம் கூட உன்னுள்ள இருக்கக்கூடாது. சொல்லுவாங்க, ஒரு மிகப்பெரிய பாலுல ஒரு துளி விஷம் கலந்தா போதும், மொத்த பாலும் கெட்டு போகுது. அப்ப நம்ம அந்த நிலைக்கு அடைய முன்னாடி நமக்கு வரைக்கூட வரக்கூடிய எல்லா தடுப்புகளுமே நம்மளை புடம் போட்ட பொண்ணு ஆக்கிறதுக்கு தான். அதனால எதையுமே நம்ம வந்து கடினம்னு நினைக்க வேண்டாம்.
எவ்வளவு சேலஞ்சஸ் வருதோ அத்தனை நமக்கு நல்லதுதான் செய்யும். அது வர வரதான் நம்ம வளரணும். இப்ப இதுலயே அந்த அழக சொல்றாங்க இல்லையா, ஐயோ நான் எங்கேயோ வந்துட்டேனோ, இது என்ன ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு, நான் எப்படி போறது, இங்கிருந்து மீண்டு போறது, ஏதோ எனக்கு தெரிஞ்சதுன்னு சொன்னது கூட மறைஞ்சு போச்சே. இந்த கண்ணை கட்டி காட்டுல விட்டுறதுன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே காடே தெரியாது நமக்கு, வழி தெரியாத காடா இருக்கும். இதுல கண்ணை வேற கட்டி விட்டுட்டாங்கன்னா எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கும். அப்படி ஒரு நிலைமை ஒவ்வொரு சாதகனுக்கும் வரும் அப்படிங்கிறது. ஒருவேளை சில பேருக்கு வரலன்னு சொன்னாங்கன்னா சில பிறவிகள்ல கடந்திருக்கு. இந்த ஏழு பள்ளத்தாக்கியும் ஒரே பிறவில கடக்க முடியுமா? யோசித்து பாருங்க. இதுக்கே பல பிறவிகள் தேவைப்படலாம். நம்ம ஒவ்வொரு பள்ளத்தாக்குலையும் சிக்கிறது கூட சில பிறவிகளை கடந்து கூட நம்ம வர வேண்டியிருக்கலாம். இதுல ஒரு நல்ல அட்வான்டேஜ் நமக்கு என்ன இருக்கு அப்படின்னா, நம்ம எங்க சிக்கிறோமோ அங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். திருப்பி அழுத்திட்டு பொரோட்டா சூரி மாதிரி முதல்ல இருந்து கிடையாது. எங்க நம்ம நிப்பாட்டுறோமோ அங்கிருந்தே நமக்கு வந்து தொடங்கறதுக்கான ஒரு பாதை இருக்கு. அது வரைக்கும் நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். அதனாலதான் சில பேருக்கு சொல்லும் போது உடனே புரியுது. சில பேருக்கு சொன்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னே எங்களுக்கு புரியல அப்படின்வாங்க. அந்த மாதிரி நிலைதான் நமக்கு இருக்கும். இப்ப இந்த ஏழு பள்ளத்தாக்கையும் நம்ம ஒரே பிறவியில கடப்போம்னு எனக்கு தோணலை. ஆனா ஒவ்வொரு பிறவிக்கும் உரியத புரிஞ்சுக்கிட்டோம்னா அடுத்த பள்ளத்தாக்கு வரும்போது நமக்கு அதை எளிதா கடக்க முடியும். அதாவது நீங்க முதல்ல இருளை கொண்டாட கத்துக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறாரு. இருளுன்றது ஒரு மரணத்தை வரவேற்கக்கூடியது. அதுல ஒரு அருமையா ஒரு வார்த்தை சொல்வார், நான் மரணத்தையே கொண்டாட சொல்றேன், நீங்க வாழ்க்கைய கூட கொண்டாட மாட்டீங்களேன்னு கேட்பாரு. நம்ம மரணம்ன்றது கடைசி ஒரு இறுதி முடிவு அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும் நமக்கு. மரணத்தை நம்ம கொண்டாட மாட்டோம். சில இதுல சொல்லுவாங்க கல்யாண சாவு அதெல்லாம் கொண்டாடணும். அப்படி கொண்டாடணும்னு மரணத்தையே சொல்லும் போது வாழ்க்கையை நம்ம எப்படி கொண்டாட வேண்டியிருக்கும், நம்ம வாழ்க்கையை எப்படி சந்திக்கணும் அப்படின்னு சொல்லித்தர மாதிரி இருக்கு. இங்க நமக்கு குரு ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொன்னார். அவர் எதை ஏற்படுத்துகிறார் அப்படின்னா, நமக்கான அந்த ஆழ்ந்த பிணைப்பை, எதற்கும் எதற்கும் சந்தேகத்துக்கும் சரணாகதிக்கும் உள்ள இடையில் உள்ள பிணைப்பை அவர் ஏற்படுத்துகிறார். நமக்கு இப்ப குருவை தேடி எங்க போறது? உங்க சுவாசமே தான் உங்களுக்கு குரு. அந்த குருட்ட சரணடைங்க, அது எல்லா பிணைப்புகளும் நமக்குள்ள ஏற்படுத்தும் அப்படின்னு நமக்கு இருக்கும்போது நமக்கு ஒரு ஆசுவாசம். அப்ப நம்ம சுவாசமே குருனா நம்ம குரு நமக்குள்ளதான் இருக்காரு. அந்த நம்பிக்கையோட இன்னைக்கு நம்ம ஐந்தாவது பள்ளத்தாக்கு குறித்து பார்க்கலாம். இந்த ஐந்தாவது பள்ளத்தாக்கு எப்படிப்பட்ட பள்ளத்தாக்கு அப்படின்னா இடி முழங்கும் பள்ளத்தாக்கு அப்படிங்கிறது.
இடி முழங்கும்னா என்ன, எப்படிப்பட்ட இடமா இருக்கும்? கண்டிப்பா ஒரு புயல் வர்ற ஒரு கும் இருட்டு மாதிரி. ஏற்கனவே நம்ம இருட்டுக்குள்ளதான் இருந்தோம். அங்க தன்னுணர்வு நிலையிலிருந்து தன் உணர்வற்ற நிலைக்கு போறாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா? இங்க தன் உணர்வற்ற நிலையிலிருந்து அது தனிப்பட்ட தன் உணர்வற்ற நிலை. இங்கதான் அந்த ஒன்னர்ஸ் சேர்த்து சொல்ற, கூட்டான ஒரு தன்னுணர்வற்ற நிலைக்கு போவீங்க. இது தனிப்பட்ட உணர்வற்ற நிலை அல்ல, கூட்டான தன்னுணர்வற்ற நிலை. அப்படின்னா ஒருவேளை நமக்கு இந்த பள்ளத்தாக்க தாங்குற தாண்டறவங்க எல்லாரும் ஒரு இணைப்பை நமக்குள்ள ஏற்படுத்துவாங்களா இருக்கலாம். அடுத்து இந்த இடத்துல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, போனதுலயே நம்ம இருள்ல நுழைஞ்சிட்டோம், கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரின்னு சொன்னோம். இங்க அடுத்த நிலை ஏற்படுது. அந்த இருளிலையாவது துழாவறதுக்கு ஒரு ஆள் இருந்தாங்க. ஐயோ நான் இருள்ல இருக்கனே, நான் யாருன்னு தெரியலையே அப்படின்னு கேட்கறதுக்காவது ஒரு ஆள் இருந்தது. இங்க அந்த ஆளும் மறைந்து போகும். ஒரு மையப்புள்ளி இருந்தா அதனுடைய எல்லைகள் எவ்வளவு தூரம் வைக்கிறோமோ அவ்வளவுதான் இருக்கும், அதை மீறி போகாது. ஆனா இந்த மையம் இல்லாம போச்சுன்னு வைங்க, எல்லையற்ற இடத்துக்கு போக முடியும். இதத்தான் இந்த இடத்துல நம்மளால ஃபீல் பண்ண முடியும். நான் என்ற மையம் முழுவதுமாக கரைந்து போகிறது. அங்க துழாவரத்துக்கு இருட்டுலையாவது ஒரு ஆள் இருந்தது, இங்க வரும்போது ஆளே இல்லை, நீ என்பதே இல்லை, நீ கரைந்து போகிறாய், முழுவதுமாக உன்னை இழக்கிறாய். அந்த நேரம் நமக்கு என்ன தோணும் யோசித்து பாருங்க. நீயே இல்ல, நீ வந்த தடயமும் கூட இல்ல. அந்த பறவைகளை சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்லுவாங்க, பறவைகள் வானில் தடங்களை விட்டு செல்வதில்லை. நம்ம நடந்து போனா ஒரு தடம் இருக்கும். வாழ்க்கையில நீ என்ன சாதிச்சுட்ட, எதை விட்டுட்டு போறன்னு கேட்பாங்க. ஆனா இங்க நீ மிகவும் ஒன்றுமே இல்லாதவனாக, தடயமும் இல்லாதவனாக மாறப்போகிறாய். அவ கண்டிப்பா ஒரு பயம் வரும், மிகப்பெரிய பயம் உன்னுள் தோன்றும் அப்படிங்கிற. என்ன மாதிரி பயம் அது? இங்க யார் இருக்கிறா அப்போ? நானே இல்ல, மொத்தமும் கரைஞ்சு போயிடுறேன். இந்த இடம் வந்து மிக ஒரு முக்கியமான இடமா இருக்கும். இதுல அந்த சூஃபிக்கள் இந்த இடத்த என்ன சொல்லுவாங்கன்னா ஃபனர் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாம் இழந்த நிலை. கையில நம்ம பொருட்களை இழக்க சம்மதிப்போம், உறவுகளை கூட இழக்க சம்மதிக்கலாம். நம்மளோட இளமைய, அழக, நம்மளோட மனதை, அறிவை எல்லாத்தையும் இழக்கலாம். உன்னையே இழக்கணும்னு ஒருவேளை இதைத்தான் நிர்வாணான்னு சொல்றாங்களோ? எதுவுமே இல்லை அங்க. நிர்வாணம்னா ஒரு சூன்ய நிலைதான். எதுவுமே இல்லாத நிலைக்கு நீ போக போகிறாய்.
அப்ப அதுல என்னதான் இருக்கு? அதை அனுபவிக்க கூட ஆள் இல்லைன்னா என்னதான் இருக்கு? இந்த ஆணவம் நான்ன்றதுனால தோன்றக்கூடியது எல்லாமே துன்பத்திற்கான காரணம் தான். நம்ம வாழ்க்கையில துன்பம் வர்றதுக்கு நல்லா டீப்பா ஆராய்ஞ்சு பாத்தீங்கன்னா நம்மளோட ஆணவம் தான் காரணமா இருக்கு. அது எப்படிப்பட்ட ஆணவம்? நாம வந்து சிறப்பானவன் நினைக்கலாம், தகுதியானவன் நடக்கலாம் நினைக்கலாம். அதை மத்தவங்க ஏத்துக்கொள்ளலன்னு வைங்க, நமக்கு ஒரு வலி வருது. இதுதான் உண்மையிலே ஆணவம். அவங்களோட ஆணவம் தான் அதை ஏத்துக்கொள்ள மறுக்குது. அதை ஏன் அவங்க ஏத்துக்கொள்ள மாட்டாங்கன்னு அது அவங்களோட ஆணவத்தை குறிக்குது. அவங்க ஏத்துக்கொள்ளலைன்னா நமக்கு வலி வருதுன்னா அது நம்மளோட ஆணவத்தை குறிக்குது. புத்தரே சொன்னாராம், என்ன அப்படின்னா, ஒருத்தர் வந்து அந்த மாதிரி திட்டும் போதும், இல்ல வந்து நீ வந்து மோசமான ஒரு ஆள், நீ ஒரு துறவியா, இப்படி ஊர் ஊரா போய் இந்த மாதிரி உதவாத விஷயங்களை சொல்றியே, இது ஒரு ஒரு மோசமான விஷயத்த நீ செய்யற, இது ஒரு தவறான பாதை அப்படின்னு சொல்லும் போது புத்தர் ஒரு வார்த்தை சொன்னாராம், நீ வந்து கொஞ்சம் லேட்டா வந்துட்டப்பா, நீ இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தீன்னா நீ சொன்ன வார்த்தையை ஏற்றுக்கொள்றதுக்கு அங்க ஒரு ஆள் இருந்திருப்பான். நீ வந்து இப்ப லேட்டா வந்துட்ட, அதை ஏற்றுக்கொள்வதுக்கு கூட அங்க ஆள் இல்லை அப்படி. ஏன்னா ஏற்றுக்கொள்ளவே ஆள் இல்லாத அந்த மையம் இல்லாத நிலைக்கு நம்ம போகிறோம். நரகம் என்றது யாரும் இல்லை, நீதான் நரகம். அதாவது நான் என்ற எண்ணம் தான் நரகத்துக்கான ஆரம்ப புள்ளி. எல்லாருக்கும் பொதுவா எந்த ஒரு விதமான முன் யோசனை, முன் நம்பிக்கை, அந்த பிடிவாதம் எதுவுமே இல்லாம ஒரு வெள்ளை தாளை போல இருந்து நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் அடிப்படை காரணம் அது மட்டுமாதான் இருக்கு. அந்த நான் என்ற இயல்பு வரும்போது அதை பிடிக்கலனாலும் பிடிக்கல, ஏத்துக்கொள்ளனாலும் பிடிக்கல, முக்கியமா நம்ம ஒரு சாதாரணமானவனா இருந்தா பிடிக்கவே இல்லை. இந்த ஸ்பெஷாலிட்டி உனக்கு ஒரு தனி ஸ்பெஷல் அப்படிங்கிறதே இல்லை. நீ ஒரு சாதாரணமானவன், யாருமற்றவன் அப்படிங்கிறதான் இந்த நிலையில நம்ம உணரக்கூடியது. இதுல என்ன சாதகம், என்ன பாதகம்? ஏன்னா ஒரு எதிர்மறையும் நேர்மறையும் இருக்கும் இல்லையா? ஒரு பள்ளத்தாக்குனா ஒரு சிகரம்னு நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இதுல என்ன பள்ளத்தாக்குல நம்ம சிக்க கூட வைக்க அந்த பாதகமான விஷயம் என்னன்னா பிடித்து தொங்கக்கூடியது அப்படிங்கிறது. அதை விட்டு விட மனசு இருக்காது. தான் என்ற அந்த இருப்பை விட்டு கொடுக்க மனசு இல்லாம பிடித்து கொள்ளக்கூடியதுதான் இதுல எதிர்மறையான விஷயம், பாதகம் என்றது. அப்ப சாதகம் என்ன? தளர்வாயிரு. நம்ம தியானத்துல அடிக்கடி சொல்லுவாங்க, எந்த இடத்துலயும் இறுக்கமே வேண்டாம், முழு தளர்வாக இரு. இதுதான் கடவுளை வரவழைக்கக்கூடிய வாசல்.
கடவுளை தேடுறேன் தேடுறேன் போது அந்த டென்ஷன், ஸ்ட்ரெஸ், தேடுதல சீக்கிரம் எப்ப நான் கிடைக்கும், இந்த இறுக்கம் ஒரு நாளும் கடவுளை நம்ம கிட்ட கொண்டு வர. நீ எப்ப தளர்வா, இந்த பிரபஞ்சம் இருக்கக்கூடிய இயல்பு அதுதான். பிரபஞ்சத்துக்கு எந்த இறுக்கமும் கிடையாது. அதனோட ஃப்ரீக்குவன்சியே மிக தளர்வா இருக்கிறது தான். அந்த தளர்வு நிலைக்கு நம்ம போகும்போது மட்டும்தான் கடவுள் நம்மளை நோக்கி வரக்கூடிய வாசலை முதல்ல திறந்து வைக்கிறோம். இதுல சிகரம் என்ன அப்படின்னா மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுமா. அப்பாடி ஏதோ ஒரு நல்லதை சொல்லிட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்கு இல்லையா? எல்லாமே இருட்டு, மரணம், எதெல்லாம் நமக்கு வந்து ஒரு நெகட்டிவ் வார்த்தைகள் அப்படின்னு நினைக்கிறோமோ அது அத்தனை இந்த பள்ளத்தாக்குல சொல்ற மாதிரி இருக்கு. நம்ம நெகட்டிவ்ன்றது கூட அதுல கூட எனக்கு அடிக்கடி சந்தேகம் வரும். வார்த்தைகளை நம்ம உருவாக்குறோம். நெகட்டிவ் பாசிட்டிவ் எப்படி வருது? நம்ம அந்த வார்த்தைகளுக்கு கொடுக்கிற ஆற்றல் தானே, நம்ம அந்த வார்த்தைக்கு கொடுக்கிற பொருள் தானே, அதுதான் அதை நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ மாத்துது. ஒருவேளை இருட்டை வந்து நம்ம பகலுன்றதுக்கு, அதை வெளிச்சத்துக்கு இருட்டுன்னு ஒரு பேரோ, இருட்டுக்கு ஒரு வெளிச்சம்னு ஒரு பேரோ நம்ம வச்சிருந்தா அதுக்கு ஆற்றல் வேற தானே நம்ம நினைப்போம். நம்ம ஒரு பொருளை வார்த்தைக்கு கொடுத்துட்டு அந்த வார்த்தையை நம்ம நெகட்டிவ்னு நினைக்கிறது நம்மளே பணத்தை உருவாக்கிட்டு நம்மளே அதுக்கு அடிமையாய் போற மாதிரி இருக்கு. எல்லாமே அப்படிதான் இருக்கு. நம்மளே பொருட்களை சேமிக்கிறோம், நம்மளே அந்த பொருட்கு அடிமையாயிரும். நம்மளே உறவுகளை சேமிக்கிறோம், நம்ம உறவுகளுக்கு அடிமையா போறோம். மனதுல எண்ணங்களை நம்மளே சேமிக்கிறோம், நம்மளே அதற்கு அடிமையாக இருக்கிறோம். ஆணவம்ன்ற அந்த நானுன்ற எண்ணமும் நம்ம தான் உருவாக்கும். அப்ப நம்ம தானே காரணம். இந்த நரகத்துக்கு யார் காரணம்? அப்ப உண்மையில நாம் தான் காரணம். முதல்ல அதை நம்ம அக்செப்ட் பண்ணணும். அதை நம்ம அக்செப்ட் பண்றது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். எங்கேயாவது நரகத்தை நான் கிரியேட் பண்ணுவேனான்னு தான் நமக்கு தோணும். நீ நான்ன்றதே அதை கிரியேட் பண்ணியிருக்கு. கடவுள் சொல்லியிருப்பாரா இந்த உலகத்தை நான் உருவாக்குனேன்னு? சொல்லியிருக்க மாட்டார் நிச்சயமா. ஏன்னா அப்படி சொன்னா அவரும் ஒரு நானுக்குள்ள மாட்டுறாரு. உருவாக்குறதுன்றது தன்னால இயல்பா அதுவா நிகழ்ந்துகிட்டே இருக்கு. அத சயின்ஸும் ஒத்துக்குது. தன்னால விரிவடைஞ்சு போய்கிட்டே இருக்கு பிரபஞ்சம். ஒண்ணுக்கொண்ணு ஒண்ணுக்கொண்ணு தொடர்போட. அந்த தொடர்பு என்னைக்குமே இழைவிட்டு போறதில்லை. அப்ப நமக்கு எந்த விதமான பயமும் தேவையில்லை. எல்லா பள்ளத்தாக்குமும் ஒரு வகையில கனெக்ஷன் உள்ளதுதான். அதனால எந்த பள்ளத்தாக்குல நம்ம சிக்கிக்கிட்டோம்னு நினைக்க வேண்டாம். ஒருவேளை சில பிறவிகள் அதுக்கு தேவை தேவைப்படலாம். காலம் என்றதே இல்லை, இறப்பு என்றதே இல்லைன்னா நமக்கு ஏன் அந்த பயம் வருகிறது?
ஏன்னா நம்ம அங்க இழப்போம், நம்மளை இழந்துருவோன்ற பயம்தான். அதைத்தான் இங்கே இழந்துருங்கன்ற, மரணம் வரும் முன் தயாராக இருங்கள் அப்படிங்கிற. அது எப்படிப்பட்ட தயாரிப்பா இருக்கணுமா தெரியுமா? ஆழ்ந்த விருப்பத்தோட சந்தோஷத்தோட வரவேற்க தயாராயிருங்கள். இது மிகப்பெரிய ஒரு அதிதி வரப்போறாரு, நம்மளோட கடவுள் உள்ள வர்றதுக்கான வாசலை திறந்து வைக்கிறோம். அதற்கு எப்படிப்பட்ட தயாரிப்பு நமக்கு தேவைப்படுது? விருப்பத்தோட, சந்தோஷத்தோட, ஆழ்ந்த அந்த புரிதலோட உள்ள ஒரு தயாரிப்பு தேவைப்படுது. அந்த தயாரிப்போட காத்திருங்கள். இந்த ஐந்தாவது பள்ளத்தாக்குக்கு தரிசனம் மட்டும் இல்ல, கடவுளே நுழையக்கூடிய வாசலை திறந்துடுச்சு. அதை கடக்கும் பொழுது எந்த விதமான சந்தேகமோ பயமோ வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த காலத்துல ஞானிகள் இதை எழுதி வச்சிருக்காங்க. அதுலயும் சுஃபிக்கள் சாமானியத்துல எழுதவே மாட்டாங்க. ஏன்னா ஓஷோ கூட அடிக்கடி சொல்வார், என் வார்த்தைகளை ஆராய்கிறாய், ஆனா ரெண்டு வார்த்தைக்கு இடையில் உள்ள மௌனம்தான் முக்கியமானது. அந்த மௌனத்தை நீ ஆராய மாட்டேங்கிற, அந்த மௌனம்தான் ச முக்கியமான விஷயங்களை பேசுகிறது என்று. மௌனத்தை பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம கேட்கணும். நம்மளோட சுவாசத்துல கூட உள் சுவாசம் போயிட்டு வெளி சுவாசம் வரும்போது சின்ன இடைவெளி வருமா, அந்த இடைவெளியில தான் பிரபஞ்ச சக்தி இறங்குது அப்படிங்கிறாங்க. ஏன்னா பிரபஞ்ச சக்தி இறங்குறதுக்கு சூனியம் தான் தேவை. நம்மளே சூனியமாகும் போது மட்டும்தான் மொத்த சக்தியும் வாழ வாங்க முடியும். அந்த தயாரிப்புக்கு நம்ம தயாரா இருக்கணும். அதற்கு எந்த விதமான பயமோ சந்தேகமோ எந்த விதமான ஒரு எதிர்வினையோ புரியாம போராடாம முழு சந்தோஷத்தோட இருந்தா கண்டிப்பா அந்த பள்ளத்தாக்க நம்ம பார்க்க முடியும், அதை கடக்க முடியும், அதற்குரிய சிகரத்தையும் அடைய முடியும். இன்றைக்கு இந்த ஐந்தாவது பள்ளத்தாக்கை தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த PMC சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ்.